காளிமார்க் பவண்டா வழங்கும் ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல்
ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. ஸ்லிப் கொடுங்கப்பா.
கடைசி மூணு மாடுப்பா. ஏ கடைசி மூணு மாடு, கடைசி மூணு மாடு, கடைசி மூணு
சைக்கிள் டோக்கன்.
மூடு மூணு முடிஞ்சு.
மாடு, கடைசி மூணு மாடு,
சோறு அலங்காநல்லூர்ல
கடைசி மூணு மாடு.
Super super. அமைச்சர்கள் வழங்கும் ஒரு தங்க காசு.
ஒரு மதுரை மாவட்டம் ஆணையூர் மாடு போ. மதுரை மாவட்டம் ஆணையூர் மாடு.
மூர்த்தி அமைச்சர்கள் வழங்கும் அவர்கள் வழங்கும் ஒரு தங்க காசு.
மதுரை மாவட்டம் ஆணையூர் மாடு.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக சிறந்த மாடுபிடி வீரருக்கு கார் பரிசாக வழங்கப்பட உள்ளது.
முடிப்பா. அடுத்து
அதே போன்று
சிவகங்கை மாவட்டம்
லாஸ்ட் காலை, லாஸ்ட் மாடு, லாஸ்ட் மாடு, லாஸ்ட் மாடு, லாஸ்ட் மாடு,
சிவகங்கை மாவட்டம் கொந்தகை மாடு.
சார் இன்னும் பத்து மாடு தான் இருக்கு
லாஸ்ட் மாடு.
சிவகங்கை மாவட்டம்
மாவட்ட ஆட்சியர் சொல்லிட்டாங்க, லாஸ்ட் மாடு, லாஸ்ட் மாடு.
சார். சார் ஒரு அஞ்சு சார் ஒரு பத்து மாடு தான் சார் இருக்கு.
சிவகங்கை மாவட்டம் கொந்தகை மாடுப்பா. ஏ பேசுற டயத்துல நாலு மாடு வந்துடும்.
இல்ல இல்ல
சிவகங்கை மாவட்டம் சூப்பர். ஆ அழகுடா தம்பி, சூப்பர். மாடு பிடி மாடுப்பா, மாடு பிடி மாடு.
முடிஞ்சது, முடிஞ்சது, முடிச்சிடலாம், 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 முடிச்சிடலாம்,
மதுரை மாவட்டம் வண்டியூர் விவேக் மாடு.
முடிச்சிடலாம், முடிஞ்சது. அலங்காநல்லூர் புகழ புகழ்பெற்ற உலக புகழ்பெற்ற alanganallur jallikattu நிறைவு பெற்றது. உலக புகழ்பெற்ற alanganallur jallikattu
அடுத்து
சிறந்த மாடை உட்காதீங்கப்பா. கலெக்டர் சொல்லிட்டாங்க, மாடை உட்காதீங்க தயவு செய்து. மாவட்ட ஆட்சியர் சொல்லிட்டாங்க, மாடை உட்காதீங்க. வேணாம், பிரச்சனை வேணாம், மாடை உட்காதீங்க. ஆட்சியர் சொல்லிட்டாங்க, நிப்பாட்டுங்க, நிறுத்திருங்க. மாடை உட்காதீங்க, மாடை உட்காதீங்க. மாடு மாடு பின்னா வருது. ஏ மாடை உட்காதீங்கப்பா. என்னப்பா சொன்னா கேட்க மாட்டீங்க?
எப்பா மாடை வேணாம்பா.
பா வாடியை க்ளோஸ் பண்ணுங்க, வாடியை க்ளோஸ் பண்ணுங்கப்பா கொஞ்சம்.
ஏய் நிப்பாட்டு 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 போட்டு விட்டு நிப்பாட்டுப்பா. சொல்றத கேளுங்க, சொல்றத கேளுங்க, அவங்க சொல்றத கேளுங்க.
வாடியை க்ளோஸ் பண்ணுங்க கொஞ்சம்,
ஏய் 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 இருப்பா இருப்பா, பொறுமையா கேளுங்க, பொறுமையா கேளுங்க, கொஞ்சம் இருங்க.
வாடியை க்ளோஸ் பண்ணுங்க.
ஏப்பா பேரிய க்ளோஸ் பண்ணுங்கப்பா.
எப்பா வாடியை க்ளோஸ் பண்ணுங்கப்பா. alanganallur jallikattu நிறைய.
அண்ணே முடிச்சு விடுவீங்களாப்பா?
ஏப்பா ஏப்பா சொன்னா வாடியை மூடுங்கப்பா.
ஏய் ஏப்பா முடிச்சு விடுவீங்களாப்பா? எப்பா முடிச்சு விடுங்க, முடிச்சு விடுங்க, முடிச்சு விடுங்க சீக்கிரம்.
இப்ப வாடியை மூட சொல்லிட்டோம்ல.
அங்க சொல்றாங்க, முடிச்சு விடுங்க. தயவு செய்து அவங்க சொல்றதை கேளுங்க.
எப்பா காலையில இருந்து சிறப்பாக நடைபெற்றிருக்கு. முடிச்சோம் எப்பா.
முடிச்சு எப்பா, லாக் பண்ணுப்பா, லாக் பண்ணிருங்க, லாக் பண்ணிருங்க, லாக் பண்ணிருங்க,
வாடி வாசல் அடைச்சு விடுங்க அண்ணே, போதுண்ணே, மாடை அவுக்காதீங்கண்ணே.
இந்த பத்து மாடு மட்டும் அவுத்து முடிச்சு விடுங்க. பத்து மாடு தானா?
லாக் பண்ணுங்கப்பா, லாக் பண்ணுங்க.
அஞ்சு மாடா? அஞ்சு அஞ்சு மாடு, அஞ்சு மாடா பத்து மாடாடா?
அனுப்பா அனுப்பா. மாண்புமிகு பதிவுத்துறை அமைச்சருக்கு நன்றி.
ஏ இரியா இருடா.
சார் அவுக்க சொல்லிட்டாங்க சார். சார்
மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு நன்றி.
அஞ்சு அஞ்சு மாடா எத்தனை மாடு?
சூப்பரியா சூப்பரியா கிளப்பிங்க.
ஏப்பா ஏ ரகு, மாடு நிறையா இருக்காம்ப்பா. ஆ ஏ எத்தனை மாடு சார்? அஞ்சு மாடுன்றாங்க.
அஞ்சு மாடு, அஞ்சு மாடு இருக்குண்ணே. அண்ணே அஞ்சே மாடு தான், அஞ்சு மாடு இருக்கு. கரெக்டா அஞ்சு மாடு, கரெக்டா அஞ்சு மாடு தான்.
அஞ்சு அஞ்சு. ஏய் ஏரியா தர சொல்கிறேன், தர சொல்கிறேன் சார்.
ஏ கரெக்டா சொல்லு.
பத்தா சேலம் கொடுத்தீங்களா? இரு. ஏய் போதும்பா, பத்து மாடா இல்லடா கூட இருக்காம்பா. ஏய் ரகு நேரம் ஆயிடுச்சா?
அலங்காநல்லூர்
ஏப்பா விட்றா சார், பத்து மாடு இருந்தா இருந்துட்டு போகுது. jallikattu நிறைவு பெற்றது.
ஆ அவ்வளோதான். ஏப்பா வேற இடம் அடங்கப்பா.
ஓகே.
Alanganallur jallikattu நிறைவு பெற்றது. அஞ்சு மாடுனா பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எப்பா மாடு அவுக்காதப்பா, மாடு அவுக்காத,
மாடு அவுக்காத, மாடு அவுக்காத, மாடு அவுக்க வேண்டாம்,
ஏய் மாடு அவுக்காத,
மாடை அவுக்க வேண்டாம்,
ஏய் மாடு அவுக்காத, ஏய் மாடு அவுக்காதுன்னு சொல்றேன்ல, கேட்கலையா?
மாடு அவுக்க வேண்டாம்ப்பா. ஏய் சொல்றத கேளுங்கப்பா.
jallikattu நிறைவு பெற்றது. ஏய் வாடி வாசல்ல யாரும் நிக்காதீங்க, வாடி வாசல்ல க்ளோஸ் பண்ணுங்க. ஏய் ஏய் கேட்ட போட்டு.
அடைச்சாச்சு, அடைச்சாச்சு, அடைச்சாச்சு.
ஏய் கோவிந்தா கோவிந்தா சொல்றா கேளு, மாடு முடிஞ்சுச்சு, அவ்வளோதான்.
ஏய் அடைச்சாச்சு.
jallikattu முடிஞ்சு, எல்லாரும் இறங்க, அவ்வளோதான்.
திறக்காதீங்க, திறக்காதீங்க.
எப்பா சார் எல்லாத்தையும் கேட்ட போட்டுங்க, உள்ள கேட்ட போட்டுங்க. jallikattu நிறைவு பெற்றது. Alanganallur jallikattu புகழ்பெற்ற உலக புகழ்பெற்ற alanganallur jallikattu மனநிறைவோடு இன்றைக்கு மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தலைமையில் நடைபெற்று ஒரு சிறப்பாக இந்த jallikattu நடந்து முடிந்திருக்கிறது. இந்த jallikattuக்கு உறுதுணையாக இருந்த மாவட்ட ஆட்சியர் அவர்கள் மற்றும் காவல்துறை அதிகாரி பெருமக்கள், அதை போல மக்கள் நல்வாழ்வுத்துறை, கால்நடைத்துறை, வேற என்ன துறை இருக்கு? வருவாய்த்துறை, அனைத்து துறையினுடைய உயர் அதிகாரி பெருமக்கள், அதே போல இந்த கிராம அலங்காநல்லூருடைய கிராம கமிட்டி சேர்ந்திருக்கக்கூடிய அத்தனை பேர்களுக்கும் சோழவந்தான் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் தம்பி வெங்கடேசன் உள்ளிட்ட பொறுப்பாளர்கள், ரகுபதி உள்ளிட்ட அந்த நிர்வாகிகள் அனைவருக்கும் இந்த அரசினுடைய சார்பிலே மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.